இன்ப அதிர்ச்சி கொடுத்த Stalin பொங்கல் பரிசாக மூன்றாயிரம் ரூபாய் அவசர அவசரமாக நடத்தப்பட்ட ஆலோசனையில் முடிவு. அதாவது தமிழகத்தில் பொங்கல் பரிசாக ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு போன்றவைகள் ரேஷன் கடைகள் மூலமாக வழங்கப்பட உள்ளது. அதன் பிறகு இலவச வேஷ்டி சேலைகளும் வழங்கப்பட இருக்கிறது. அரிசி அட்டைதாரர்கள் இரண்டு புள்ளி இருபது கோடி பேருக்கு பொங்கல் பரிசு வழங்கப்படும் நிலையில் இலங்கை தமிழர் முகாமில் வசிப்பவர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த மூன்றாம் தேதி முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு பெறுவதற்கான டோக்கன் வீடு வீடாக சென்று வழங்கப்படும் நிலையில் அதனை பெற தவறியவர்கள் ரேஷன் கடைகள் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த நிலையில் ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்படும் நிலையில் இந்த தொகுப்பை பெறுவதற்கு ரேஷன் அட்டைதாரர்கள் கண்டிப்பாக நேரில் வர வேண்டும் என்று அரசு அறிவித்துள்ளது. மேலும் நேரில் சென்று கைரேகை பதிவு செய்பவர்களுக்கு மட்டும்தான் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. மேலும் கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் முதல் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது ஒரு கோடிக்கும் அதிகமான பெண்கள் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற்று வருகிறார்கள். அதன் பிறகு தற்போது புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் அவர்களும் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் என்று அரசு அறிவித்ததோடு விடுபட்ட பெண்களுக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று சில முக்கிய அறிவிப்புகளையும் வெளியிட்டுள்ளது தமிழக அரசு. இந்த நிலையில்தான் மாதந்தோறும் பதினைந்தாம் தேதி பெண்களின் வங்கிக் கணக்கில் மகளிர் உரிமை தொகை பணம் வரவு வைக்கப்படும். அந்த வகையில் இந்த மாதமும் மகளிர் உரிமை தொகை பெண்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் நிலையில் பொங்கல் பண்டிகை வருவதால் அதற்கு முன்னதாகவே பணம் வங்கிக் கணக்கில் வந்துவிடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி ஜனவரி பத்தாம் தேதி மகளிர் உரிமை தொகை வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று தற்போது புதிய தகவல் ஒன்று வெளியாகி வருகிறது. அது மட்டுமில்லாமல் மகளிர் உரிமை தொகை ஒரு பக்கம் இருந்தாலும் பொங்கல் பரிசு தொகையான ரொக்கப்பணம் வழங்கப்படாது என்ற அறிவிப்பு முன்கூட்டியே வெளியானது. ஆனால் அந்த அறிவிப்பு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கிடையாது. தற்போது Stalin அவர்கள் மீண்டும் ஆலோசனை செய்திருக்கிறார். இதற்கு முக்கிய காரணம் ஒன்றிய அரசு தொடர்ந்து தமிழகத்திற்கு தேவையான நிதியை ஒதுக்காமல் தமிழகத்தை மட்டும் புறக்கணித்து வருவதால் தமிழகத்திற்கு தேவையான திட்டங்களுக்கு கோடிக்கணக்கில் நிதி தேவைப்படுகிறது. ஆனால் அதனைத் தொடர்ந்து ஒன்றிய அரசு புறக்கணித்து வருகிறது. இதற்கு திமுக தரப்பில் கடுமையான எதிர்ப்புகளும் கிளம்பி வருகிறது. இதனால் Stalin டெல்லி கிளம்புவார் என்றும் ஒரு தகவல் பரவி வருகிறது. மேலும் பொங்கல் பரிசு தொகை குறித்து மீண்டும் ஆலோசனை நடத்தி உறுதியாக பொங்கல் பரிசு தொகையாக மூன்றாயிரம் ரூபாய் தமிழக மக்களுக்கு வழங்குவதற்கான ஏற்பாடுகளில் Stalin இறங்கியிருக்கிறார் என்ற தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த ஒரு தகவல் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் கொண்டாட வைத்து வருகிறது.